காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 229. உயிர்நிலை. உத்திரமேரூர் சாசனத்தில் உள்ள எல்லா ஷரத்துக்களுக்கும் உயிர்நிலை வேட்பாளருக்கு அர்த்த சுத்தியும் ஆத்ம சுத்தியும் இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த சுத்தியாலும் இது தருகிற தர்ம சக்தியாலும் தீரத்தாலும் தான் மெகஸ்தனிஸின் காலத்திலிருந்து நம் தேசத்தை பற்றி எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிற வெளிநாட்டவரெல்லாம் இந்திய நாட்டை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடியிருப்பது. தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வேட்பாளர்கள் அர்த்த சுத்தியோடும் ஆத்ம சுத்தியோடும் இருக்க வேண்டும் என்பதோடு தேர்ந்தெடுக்கப்பட்டு சபை மெம்பர் ஆன பிற்பாடும் அவர்கள் இந்த சுத்தத்தை காப்பாற்றிக் கொள்ளும்படி கண்டிப்பு செய்து விதி வகுத்திருக்கிறார்கள். தப்பினால் மெம்பர்ஷிப் போய்விடும். மறுபடி தேர்தலில் அவர்கள் இடம்பெற முடியாது. அவர்கள் மட்டுமில்லாமல் அவர்களைச் சேர்ந்தவர்களும் தான். இந்த விஷயத்துக்கு அப்புறம் வருகிறேன். தற்போது பகிரங்கமாக குற்றவாளி என்று நிரூபணம் ஆனவரை தவிர எவரும் வேட்பாளராக நின்று ஒரு பொது சபை அங்கத்தினராகிவிட முடியும். புத்தி சாதுரியத்தால் கோர்ட்டுக்கு வராமலே இப்போது நடக்கிற மறைமுக குற்றங்களுக்கோ எல்லையே இல்லை. பெரும்பாலான குற்றங்களை நிரூபிக்க முடியாமல் பெனிஃபிட் ஆஃப் டவுட், குற்றவாளிதானா என்பதில் கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட ஒருவனை விட்டுவிட வேண்டும் என்பதாக சந்தேகத்தின் சாதகமான பலனை வழக்குக்கு ஆளாகியிருப்பவனுக்கு கொடுத்து விடுவதில் பெரிய பெரிய தப்புக்கள் கூட சாமர்த்தியமாக பண்ணிவிட்டு சாட்சியம் போதவில்லை என்று தப்பிவிட முடிகிறது. பொலிட்டிக்கலாக அண்டர் கிரவுண்டாக போய் அராஜகமாக ரயிலை கவிழ்ப்பது, தண்டவாளத்தை பிடுங்குவது முதலானவற்றை செய்தாலும் அவை குற்றமாக வருவதே இல்லை. சிவில் சைடிலும் அப்படியே பாலிடிக்ஸின் அடிப்படையில் சரியாக கணக்கு காட்டாமல் வசூல் செய்வது, சலுகை காட்டி ஆதாயம் கையூட்டு என்றேனே அது பெறுவது ஆகியன குற்றமாக வராமலே வெகு கெட்டிக்காரத்தனமாக செய்யப்படுகின்றன.